ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குட் மார்னிங். இது பாருங்கள், இன்றைக்கி வந்து மசாலா இட்லி பொடி தோசை வந்து பண்ணியிருக்கோம். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள், செமையாக இருக்குது, லுக்காக இருக்குது. ஃபுல்லாக பாருங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம வந்து இட்லி பொடி மசால் அது வந்து எப்படி செய்கிறத பார்க்கலாம். வாங்க, அதுக்கு என்னென்ன தேவை பொருள்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கைஸ், தோசை மாவு கிட்ட வாங்க. தோசை மாவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், சரிங்களா? பின்னாடி பின்னாடி வாங்க. அடுத்தது வாங்க, இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பொடியாக இருக்குன்னா பெரிய வெங்காயம், தக்காளி பொடியாக நறுக்கிக்கோங்க, பச்சை மிளகா 2, காரம் வந்து கம்மியாக போட்டுக்கோங்க, உங்களுக்கு ஜாஸ்தி வேணால் போட்டுக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி தழை, மிளகாத்தூள், அப்புறம் வந்து உப்பு, சரிங்களா? இப்போ நான் ப்ரிப்பரேஷன் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோசைக்கல் வந்து வச்சிடலாம், சரிங்களா? தோசைக்கல்ல தான் செய்ய போகிறோம். இந்த மசால் பொடி தோசை இட்லி, சரிங்களா? தோசை மாதிரி இல்லை, இட்லி தான் அது. மூடி வச்சு இந்த மாதிரி ஒரு தோசை கரண்டி எடுத்து பக்கத்தில் வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கைஸ், தோசைக்கல் வந்து சூடாகுது. ஸோ இதில் வந்து இவ்வளோ எண்ணெயை வந்து ஊற்றிடலாம், கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க, சரிங்களா? பாருங்க, நம்ம எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம் இதில் வந்து ஆட் பண்ணி ஒரு மசால் வந்து ரெடி பண்ண போகிறோம், சரிங்களா? இன்னும் வந்து எண்ணெய் வந்து நல்லா காயட்டும், சரிங்களா? இது ட்ரை பண்ணி பாருங்கள், புது டிஷ்ஷு, வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு நீங்கள் செய்யலாம், சரிங்களா? மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விட்ருங்க, சரிங்களா? டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடுங்க எப்போவுமே, இட்லி தோசை அதுன்னு இல்லாமல் இது கொஞ்சம் அப்படியே டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடுங்க, சரிங்களா? இப்போ வந்து வாங்க கைஸ், நம்ம ஒன்று ஒன்றா அந்த இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பச்சை மிளகா ஆட் பண்ணுறோம், சரிங்களா? நல்லா இது தோசை நல்லா வந்து இதில் வந்து ஃபஸ்ட்டு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கைஸ், நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க வெங்காயம் சேர்த்திக்கலாம். வெங்காயம், கொத்தமல்லி எல்லாமே சேர்த்துங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி சேர்த்துடலாம் கைஸ். இது வந்து தோசை கல்லுலேயே நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டேஸ்ட் இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து நல்லா அந்த மாதிரி கொத்து பரோட்டாக்கு போடுற மாதிரி போட்டுக்கோங்க, சரிங்களா? இது சால்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம். சால்ட் வந்து ஆட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து அழகாக வந்து வதக்கிடலாம் சீக்கிரம், சரிங்களா? எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க.
பார்க்குறக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது கைஸ். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி புதுசாக ஒரு ரெசிபி வந்து செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு. நான் இதில் எதுவுமே நான் எக்ஸ்ட்ரா வாங்கலை. இது பார்த்து இது வந்து வதங்கி வந்தோடனே நம்ம என்ன பண்ண போகிறோம்னு மட்டும் பாருங்கள், சரிங்களா கைஸ்? நல்லா வெங்காயம் தக்காளி வந்து வதங்கிட்டு இருக்கு. இடையில கொஞ்சம் பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிருக்குன்னு. ஓகே, நல்லா வந்து தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வதக்கிடணும் கைஸ். மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறோம், ஏன்னா ஜாஸ்தி போட்டுறாதீங்க, சரிங்களா? கொஞ்சமாக மிளகாத்தூள் உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? இதில் வந்து நம்ம மிளகாய் போட்டிருக்கனால காரமாக இருக்கும். சரி, காரமாக சாப்பிட்றவங்களுக்குலாம் அது ரொம்ப பிடிக்கும். மாவு ஊற்றினா நம்மளுக்கு காரமே சுத்தமாக தெரியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கைஸ் அள்ள போகிறோம், சரிங்களா? மசாலா வந்து அள்ளிடலாம். என்னது மசாலா அள்ளிட்டேன்னு பார்க்காதீங்க, மறுபடியும் போடுவேன். அதுக்குள்ளார நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலா வந்து இப்படியே இருக்கட்டும் ஓரமாக. ஸோ நம்ம வந்து இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், சரிங்களா? எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி தொடச்சிக்கோங்க. தோசைக்கல் சூடானோடனே நம்ம வந்து ஒரு மந்தமாக ஒரு ஊத்தாப்பம் வந்து ஊற்றிக்கலாம், சரிங்களா? மந்தமாக ஊற்றிக்கோங்க. இதில் வந்து சுற்றி வந்து நம்ம என்ன ஊற்ற போகிறோம்னா எண்ணெய் ஊற்றுறோம். கொஞ்சமாக ஆல்ரெடி ஊற்றிருந்தோம், எண்ணெய் வந்து சுற்றி ஊற்றிக்கோங்க.
போதும் போதும்.
கொஞ்சம் ஜூமில் காட்டுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலா வந்து ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கொஞ்சமாக வந்து பொடி போடுறோம். நம்ம வீட்டில் அரைச்ச பொடி கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஏன்னா காரமாக சாப்பிட்றவங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். இந்த வீட்டில் அரைச்ச பொடி வீடியோ வந்து நான் போட்டிருக்கிறேன். ஸோ போய் பாருங்கள். இது வந்து ஊத்தாப்பம் கிடையாது, இட்லி, சரிங்களா? இது வந்து மேலே வந்துட்டு நம்ம லைட்டாக இப்படி இப்படின்னு வச்சிட போகிறோம். அந்த நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா இருக்குல்ல, பீஸா மாதிரி இருக்குது, சரிங்களா?
கும்பலாக இருக்கும்.
இது வந்து ஒரு மினி பீஸான்னு சொல்லலாம். இந்த மாதிரி புதுசு புதுசாக ட்ரை பண்ணுங்க கைஸ், சரிங்களா? எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இப்போ வந்து இதை வந்து மூடி வைக்க போகிறோம். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள், சரிங்களா? இது வந்து மூடி வைக்க போகிறோம். வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு எவ்வளோ அழகாக பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ இது மூடி வச்சிடலாம், சரிங்களா? 2 நிமிஷம் நம்ம மூடி வச்சுருக்கோம் சிம்லையே. சரி பாருங்கள், நம்மளுக்கு வந்து மசாலா இட்லி சூப்பராகவே ரெடியாக இருக்குது, சரிங்களா? நீ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது, ஆவி பறக்க பறக்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து ஒரு வேறு ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், சரிங்களா?
இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம் கைஸ், சரிங்களா? பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கைஸ். நம்மளோட மசால் தோசை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இட்லி பொடி மசால் தோசை பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதை வந்து நம்ம இப்போது டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம், பார்க்கலாம், சரிங்களா கைஸ்? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசால் தோசை வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இட்லி பொடி மசால் தோசை நல்லா காரசாரமாக இருக்குது. சரி வாங்க, இதை வந்து சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். எங்கேருந்து இருக்கிறதுன்னு தெரியல. சூடாக இருக்குது, சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு அவுட் பார்க்கலாம். அந்த மசாலாவோட வச்சு சாப்பிடணும் அப்படியே. கைஸ் சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. குழம்பு எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் அப்படியே வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது, மொறு மொறுன்னு இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது, ஸ்பைஸியாக இருக்குது, காரசாரமாக. உண்மையிலே சூப்பராக இருக்குது கைஸ். மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மசால் தோசை ரோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு. இதே மாதிரி மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நம்ம அடுத்த ஒரு cooking வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? பாய்.